திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே திடீரென்று 2 ஹெலிகாப்டர்கள் தரையிறங்கியிருப்பதால் மக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மோகன் இணைகிறார். மோகன், விவரங்கள்.
நந்தா, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே இரும்புலி என்ற ஒரு மலை கிராமம் உள்ளது. அந்த மலை கிராமத்திற்கு அருகே தான் இன்று காலை சுமார் 11:30 மணி அளவில் 2 ஹெலிகாப்டர்கள் அந்த இடத்தில் வட்டமிட்டுள்ளது. அதற்கு பிறகு மலை அடிவாரத்தில் 2 ஹெலிகாப்டர்களும் தரையிறங்கியுள்ளன. அந்த 2 ஹெலிகாப்டரில் இருந்து ஆட்கள் இதிலிருந்து மற்றொரு ஹெலிகாப்டருக்கும் மற்றொரு ஹெலிகாப்டர் இந்த ஹெலிகாப்டருக்கும் மாறியுள்ளனர். இந்த ஹெலிகாப்டர் எங்கிருந்து வந்தது, எதற்காக வந்தது என்று தெரியாமல் மிகவும் மக்கள், அந்த பகுதி மக்கள் அச்சத்துள்ளனர். அல்லது விமான பயிற்சி யாராவது அளிக்கப்பட்டாரா என்ற பல்வேறு கோணங்கள் தற்போது அந்த பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். தற்போது வரை காவல்துறையினருக்கோ அல்லது வருவாய்த்துறையினருக்கோ இதை பற்றி தகவல் தெரியவில்லை. தற்போதுதான் தகவல் தெரிவித்துள்ளனர் பொதுமக்கள். தற்போது இந்த தகவலின் பேரில் அந்த கண்ணமங்கலம் காவல் நிலைய போலீசார் விசாரணை உள்ளனர். தற்போது வருவாய்த்துறையினரும் காவல் உள்ளனர். இந்த ஹெலிகாப்டர் எதற்காக வந்தது, அதில் இருந்தவர்கள் யார், எதற்காக ஆள் மாற்றம் செய்யப்பட்டார் என்ற பல்வேறு கேள்விகள் அந்த இடத்தில் எழுப்பப்பட்டுள்ளது. இருந்தாலும் கூட திடீரென்று அந்த ஹெலிகாப்டர் தரையிறங்கியது இரும்புலி கிராம மலை கிராம மக்களிடையே பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. நந்தா,
நன்றி மோகன், விரிவான விவரங்களுக்கு. தொடர்ந்து சூப்பர் 30 செய்தி.